கொடுத்துருக்காரு. பண்ண வேண்டியதை டைம்ல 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 பண்ணணும். இல்லை நான் வந்து லேட்டாக எழும்புவேன், எலாஸ்டிக் மாதிரி இழுத்து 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 பன்னெண்டு மணிக்கு தான் பல்ல தேய்ச்சி ஒரு ஏற்றி ஒரு சாப்பிடுவேன், அதோட நாலு மணிக்கு சாப்பிடுவேன். இதெல்லாம் ஆண்டவர் சொல்ல அதே அதே நேரத்தில் அதே நேரம் செஞ்சால் நம்ம ஆரோக்கியமாக இருப்போம். அல்லேலூயா. இல்லை பிள்ளைகளெல்லாம் செஞ்சிருவோம், வெளியே போகிறவங்களாம் செஞ்சுருவோம். நம்ம மட்டும் என்ன பண்ணுவோம்?
சாமி.
அதுதான் அந்த லேடிஸ்க்குள்ள எல்லாமே அதுக்காக தான் ஞானம் கொடுத்துருக்காரு.
சரி.
அதுக்கு தான் கவலை வேணாம், விட்டுருவோம், அது வேற. அப்போ நம்ம நம்முடைய காரியங்கள்ல நம்ம நம்முடைய காரியங்கள் நம்ம என்ன பண்ணோம்னா நம்மளையும் பாதுகாக்கணும், நம்முடைய சரீரத்தையும் பாதுகாக்கணும், நேர்த்தியா நம்முடைய சமூகத்துல பலமுள்ளவர்களாக நம்ம நிற்கணும். ரெண்டு அதே மாதிரி நம்ம பிள்ளை நம்முடைய ஆத்மாவை பற்றி ஆத்மா விரும்புறதெல்லாம் செய்ய செய்ய முடியுமானா முடியாது. அது ஆத்மா தான் சித்தம். ஏன் இல்லை கர்த்தருடைய சித்தம், என் சித்தம் அல்ல, தேவன் ஒப்பு கொடுத்தாரு. என் சித்தம் அல்ல, உமாலே உம்முடைய சித்தம் எனக்கு ஆக்கணும். அதுக்கு ஒரு கீழ்ப்படியணும். பெரிய டாஸ்க் தான் ஆண்டவர், பெரிய ஒரு சோதனை தான் ஆண்டவர் வச்சிருக்காரு. ஆண்டவரே அவரே தனக்கையே வச்சுட்டாரு, நமக்காக பலியானார். அல்லேலூயா, அல்லேலூயா. வேற ஒரு பலி இல்லை. அது ஒரு நாள் அதுக்கு முன்னாடி ஒரு பலி இருந்தது. ஆண்டவர் வாச வாசனையோட முகம்தான் இதெல்லாம் ஆடு மாடு புறா இப்பேற்பட்ட காரியங்கள். ஆனா ஆண்டவர் பார்த்தாராம் அந்த அந்த ஜீவன்கள் ஒரு அறிவு ரெண்டு அறிவு இருக்கிற ஜீவன்கள் அதனுடைய ரத்தம் இவனுடைய பாவத்தை மனுஷனுடைய பாவத்தை கழுவ முடியுமா பார்த்தாராம். தானே வந்தாராம். கோவம் வந்துச்சான், ஒரு உலகத்தை அழிச்சாராம். நோவா மூலமா இருக்கிறோம் நம்ம. இப்போ மீண்டும் மீண்டும் அவரை அழிக்கிறதும் ஆண்டவருக்கு விருப்பம் இல்லை. தானே ஜீவபலியாய் வந்தார். ஹல்லேலூயா. அப்போ அவர் சரீரத்தை நம்ம சரீரத்தை பாதுகாக்கும்படியாக வந்திருக்கார். நம்முடைய ஆத்மாவை அவரோடு சேர்த்துக் கொள்ளும்படியாக வந்திருக்கிறார். அப்போ நம்முடைய ஆத்மா இங்க இந்த எண்ணெயால அபிஷேகம் பண்ணணும். ஹல்லேலூயா. அதை நம்ம பார்த்தது போல இந்த சகரியால அந்த அந்த இடது பக்கமும் அப்பொழுது அவர் இவைகள் இரண்டும் சர்வலோகத்துக்கும் ஆண்டவராயிருக்கிற சமூகத்தில் நிற்கிற அபிஷேகம் பெற்றவர்கள் ஒலிவ மர கன்றுகள். ஹல்லேலூயா. இப்படி ஒலிவ மர அவர் தாவீது என்ன சொல்றாரு இதை பற்றி? தாவீது என்ன சொல்றாரு இந்த ஒலிவ மர கன்றுகளை பற்றி? டக்குன்னு சொல்ல வேண்டாம். சங்கீதம் ஐம்பத்தி ரெண்டு எட்டுல
நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன்.
ம் ம்
உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன்.
நானோ தேவனுடைய ஆலயத்தில் பச்சையான ஒலிவ மரத்தை போலிருக்கிறேன்.
ம்
தேவனுடைய கிருபையை என்றென்றைக்கும் நம்பியிருக்கிறேன்.
ஹல்லேலூயா. ஐம்பத்தி ரெண்டு எட்டு. நான் தேவனுடைய ஆலயத்தில் பச்சையான ஒலிவர கன்றுகளை போல.
ஆலயமாய் பச்சையான ஒரே மரத்தை போல மரத்தை ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. இந்த ஒலிவ மர கன்றுகளை என்ன பார்த்தோம் நம்ம? சகரியா நாலுல பார்த்தோம். அவங்க அபிஷேகம் பண்றவர்கள். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
தேவனுடைய சர்வலோகத்திற்கும் அதிகாரியாகிய தேவனுடைய சமூகத்திலே நிற்கிற அபிஷேகம் பெற்றவர்கள். ஹல்லேலூயா. அந்த ஒலிவ மர கன்றுகள், அந்த அவசர இது ஒலிவ கன்றுகள் தேடி புக்குல அது பக்கத்துல நிற்கிற வலதுபுறம் இடது நிற்கிற ஒலிவ மர கன்றுகள் உங்களுக்கு தெரியாதா? அவர்கள் தான் தேவனுடைய சமூகத்தில் இருக்கிறதான அபிஷேகம் பெற்றவர்கள்.
அபிஷேகம் பெற்றவர்கள்.
அப்பா என்னையும் அந்த லிஸ்ட்ல வச்சுக்கோங்க ஆண்டவரே அப்படின்னு நம்ம ஜெபிக்கிற வேலையில நிச்சயமா அவருடைய அபிஷேகத்தோடு தேவனுடைய வசனத்தோடு அந்த அந்த பாய்ந்து ஓடுகிறதான நதி, ஜீவ நதியுடைய ஓரத்திலே காணப்படுகிறதான இலையுதிரி உதிராது இருக்கிற ஜீவனுள்ள அந்த ஒலிவ மர கன்றுகளை ஒவ்வொரு அதே ஜீவனோடு நம்ம அங்க நிற்போம்.
ஆமாண்டவரே. மரத்தை போல. ஆமென்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த ஒலிவ மரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த அபிஷேகம் இல்லாம மற்றவர்கள் தேவனுடைய பக்கத்தில் நிற்க கூட முடியாது. நான் தேவன் பக்கத்தில் நிற்க முடியாது. அவனுக்கு எத்தனையோ தருணங்கள் உலகத்திலே கொடுக்கப்பட்டது.
ஆமென்.
யார் மூலியமாவது ஆண்டவர் என்ன பண்றாரு? ஒரு வசனத்தை கொடுக்கிறாரு. நானே ஜீவனுள்ள தெய்வம் சொல்றாரு. எத்தனையோ முறை ருசி பார்த்தும் ரட்சிப்புகளாக வந்தும் பின்மாற்றம் இல்ல.
ஆமாம்.
ஓ எப்படியாவது அப்படின்னு சொல்றோம். கடைசி காலம் என்னன்னு கேட்டீங்கன்னா, உலகத்தில் உள்ள எல்லா மூலை முடுக்குகளிலேயும் இயேசு என்ற நாமம் தெரியப்படுத்தப்படும். அப்பொழுது முடிவு வரும். அப்போ இன்னும் தாமதிக்கிறார் அப்படின்னா இன்னும் உலகமெல்லாம் இன்னும் பண்ணல, மூலை முடுக்கல அவங்கள வசனம் போல எல்லாருக்கும் அது போய் சேரல. அது பொறுமையோடு ஆண்டவர் காத்து கொண்டிருக்கிறாராம். உன்னை நீ ரட்சிப்படைய நீ சீர் செய்ய கூட ஆண்டவர் என்ன பண்றாராம்? காத்து கொண்டிருக்கிறாராம். அப்போது தேவனுடைய முடிவு வரும். இந்த நீ ஒரு நீ ரட்சிப்படைய நீ தகுதிப்படுத்த தே ஆண்டவருடைய சமூகத்தை நிற்க அபிஷேகம் பெற்றவர்களாய் இருக்க நமக்கும் என்ன கொடுக்குறாரு ஆண்டவர்? ஜீவன் கொடுத்து வச்சுக்கிறார். கொஞ்சம் ஆயுசு நாட்களை கொடுத்து வச்சுக்கிறாராம். உறுதியாய் நின்று தேவனுடைய சமூகத்திலே தேவனுடைய சமூகத்திலே அவருடைய சித்தத்தை வாஞ்சையோடு கூட அவருடைய சமூகத்தில் இருக்கும்போது, அபிஷேகத்தோடு இருக்கும்போது, நல்ல ஒரு ஸ்தோத்திரத்தோடு இருக்கும்போது, நல்ல சாட்சிகளாய் நிற்கும்போது, நல்ல வார்த்தை உடையவர்களாய் நிற்கும்போது, நல்ல தியான உடையவர்களாய் இருக்கும்போது, தேவனுடைய சிந்தையை தரித்தவர்களாய் இருக்கும்போது, எப்போ ஆண்டவர் கூப்பிடுறாரோ பாவம் சமூகத்துல போய் ஜீவனுள்ள ஒலிவ மர கன்றுகளை போல அங்க நிற்போம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
கர்த்தருடைய பரிசுத்த பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆமென். இதுலதான் ஒலிவ மரத்துலதான் ஆண்டவருடைய சமூகத்திலே இருக்கிறதான கேராபீன்களையும் சேராபீன்களையும் செய்தார்கள்.
சேராபீன்கள்.
ஹல்லேலூயா. அதை எங்க வாசிக்கிறோம் பார்த்தா ஒன்று ராஜாக்கள் ஆறு இருபத்தி மூணு, ஒன்று ராஜாக்கள் ஆறாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்துல.
சந்ததி ஸ்தானத்தில் ஒலிவ மரங்களால் இரண்டு கேருபீன்களை செய்து வைத்தார்.
ம். ம்.
ஒவ்வொன்றும் பத்து முழ உயரமாய் இருந்தது.
ம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த ஒலிவ மரம், இந்த ஒலிவ மரத்தினுடைய காரியம் தான். கே கேராபீன்கள் சேராபீன்கள் நம்ம பாடுறோம், வெளிப்படத்துல வாசிக்கிறோம். இந்த கேராபீன்கள் சேராபீன்கள் ஒலிவ மர கன்றுகள். அப்ப நம்மளை கொண்டு தான் ஆண்டவர் கேராபீன்கள் சேராபீன்கள் எல்லாம் நிற்க வைப்பார் அவருடைய சமூகத்துல. ஹல்லேலூயா. அந்த கேராபீன் சேராபீன்கள்லாம் ஒளி வீசுற பட்டயமா இருந்ததுதான் ஏதேன் தோட்டத்துல. இவங்க ரெண்டு பேரும் ஆதாம ஏவாளும் பாவம் பண்ணின அப்புறம் தான் அவர் பூமியில தள்ளப்பட்டதுதான் அது எடுத்துக்கொள்ளப்பட்டது. ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
கேராபீன்கள் சேராபீன்கள். ஹல்லேலூயா. ஆமா, அந்த அந்த கேராபீன்கள் சேராபீன்கள் அவருடைய சட்டைகளை அதுக்குரிய ஒரு காரியங்களை கூட வைத்துல காணப்படுகிறது.
ஆமென்.
அந்த சட்டைகளை விரித்து கர்த்தர் நம்மை பாதுகாப்பாராக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒரு நாள் வரும், அது ஒரு மப்பும் மந்தாரமான நாள், வெளிச்சமே இல்லாத நாள். அது தனிப்பட்ட வாழ்க்கையிலே வரும், உலகத்திலே வரும். உலகத்திலே வருது, உலகத்திலே வருகிறது அழிவு. அவர் கர்த்தருடைய வருகை நமக்கு ம- அந்த மப்பும் மந்தாரமான நாள் தனிப்பட்ட வரும்போது அவருடைய கண் வயசாகி குருடாகி இல்லை ஏதோ ஒரு வியாதியில் அடிபட்டு சோர்ந்து போய் வியாதியில் இருக்கிற வேளையிலே, மரணப்படுக்கையில் இருக்கிற வேளையிலே மப்பும் மந்தாரமான அழுகை நாட்கள் வரும். அல்லேலூயா. இந்த நாட்களை கடந்து தேவ சமூகத்திலே போய் நாம் நிற்க வேண்டுமா வேண்டும் என்றால் தேவரீருடைய வல்லமை, தேவரோ தேவரீருடைய அபிஷேகம் நமக்குள்ளாக இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. இந்த அபிஷேகத்தை தான் நம்ம ஒவ்வொரு நாளும் புதுப்பிக்க வேண்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹalleluya. ஹalleluya.
அப்போதான் நம்ம வற்றாத ஜீவ ஊற்றாய் நம்ம காணப்படுவோம். அந்த வற்றாத ஜீவ ஊற்று என்று சொல்வதை கேட்டீங்கன்னா நமக்குள்ளாக இருக்கிற நம்பிக்கை, விசுவாசம் தேவனிடத்திலே காணப்படுகிறதால் நம்முடைய நம்பிக்கை, விசுவாசம், துதி, ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த துதி ஸ்தோத்திரம், துதி துதி ஸ்தோத்திரம் எல்லாவற்றையும், தாழ்மையிலேயும் சரி, வாழ்விலேயும் சரி, பல பலவீனத்துல எல்லா நேர நேரத்திலேயும் துதி ஸ்தோத்திரம் நமக்குள்ளாக இருக்கும்போது, வற்றாத ஜீவ ஊற்றாய் அவர் நமக்குள்ளாக இருக்கும்போது, நம்பிக்கையோடு தேவனுடைய சமூகத்திலே காணப்படும் போது, விசுவாசத்தோடு காணப்படும் போது, நான் காணுவேன், அவரை காணுவேன், என் கண்களாலே, சொந்த கண்களாலே அவரை நான் காணுவேன்.
ஹல்லேலூயா. காண்பேன்.
விசுவாசிக்கிறவரை காணும். ஹல்லேலூயா.
ஹalleluya.
விசுவாசம் நம்மளை வெட்கப்படுத்துமானா வெட்கப்படுத்தாது.
படுத்த.
ஹல்லேலூயா. ஜீவனுள்ள சாட்சிகளாக நாம் இருப்போம்.
ஹalleluya.
இப்ப இது மற்ற காரியங்கள் கூட நிறைய வரதுக்கான வசனங்கள் என்கிட்ட இருக்குது. நல்ல கனி அங்கே உண்டாயிருக்கணும். எரேமியால சொல்லப்பட்டிருக்கிறது. எரேமியா பதினொன்று பதினாறு, எரேமியா பதினொன்று பதினாறு, நல்ல கனி உண்டாயிருக்கிற.
நல்ல கனி உண்டாயிருக்கிற நேர்த்தியும் பச்சையுமான ஒலிவ மரம் என்னும் பேரை கர்- பேரை கர்த்தர் உனக்கு இட்டார்.
ம் ம்
ஆனால் மகா அமளியின் சத்தமாய் அதை சுற்றிலும் நெருப்பை கொளுத்துகிறார்.
ம் பார்த்தீங்களா?
அதன் கொம்புகள் முறிக்கப்பட்டது.
நம்மளை நம்ம எப்படி பச்சானா நல்ல கனி உண்டாயிருக்கிற நேர்த்தி பச்சையான ஒலிவ மரம் என்றும் நமக்கு கர்த்தர் பேரை வச்சாராம்.
பேரை கர்த்தர் இட்டார்.
ஆனா நமக்கு நாம என்ன பண்ணுவோம்? கீழ்ப்படியாம போகும்போது அங்க நெருப்பு கொளுத்தினாலும் கிளைகள்லாம் ஓடி போயிடுச்சாம். அப்போ கிளைகள் இருந்தா தானே பழமும் பூவும் பழமும் கனி கொடுக்க முடியும். ஹல்லேலூயா.
ஹalleluya.
முன்னாடி வருஷம் கூட சொல்லுது, நம்ம கனி கொடுக்கலன்னா கர்த்தர் என்ன பண்ணுவாரு?
வெட்டி போடுறேன்.
வெட்டி போட்டுருவார். அப்ப தருணம் கொடுப்பான், வெட்டி போட்டுருவான்.
ஒரு
நல்ல கனி கொடுக்கிற பச்சையான இலையுதிரா இருக்கிற மரத்தை போல இருக்கணும்னா தேவனுடைய சமூகத்துல.
ஹalleluya.
ஹல்லேலூயா.
ஹalleluya.
தேவனுடைய விசுவாசத்துல. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹalleluya.
நூற்றி இருபத்தி எட்டுல தான் அந்த ஆசீர்வாதத்தை நான் சொல்றது. நூற்றி இருபத்தி எட்டு மூணு, அவன் பிள்ளைகள் ஒலிவ மர கன்றுகளை போல இருப்பார்கள். ஹல்லேலூயா. நமக்குள்ளாக இருக்கிற வச விசு- ஆஹ் நமக்குள்ளாக இருக்கிற விசுவாசம் அபிஷேகம் பிள்ளைகளுக்குள்ளாக நிச்சயம் கடந்து செல்லும், செல்லணும்.
ஆமென்.
அப்ப சரியல நமக்குள்ளாக அபிஷேகம் போல ரட்சிப்பு போலன்னா அது நமக்குள்ள ஏதோ எங்கேயோ ஒண்ணு இருக்குது. ஒப்பு முழு முழுசுமாக இந்த வேளையிலே ஒப்பு கொடுப்போம் தேவனுடைய சமூகத்தில். ஆண்டவரே, அந்த ஒரு பாக்கியத்தை தாருங்க ஆண்டவரே. நீர் என்னை தெரிந்து கொண்டது பச்சையான ஒலிவ மரமாய் கனி கொடுக்க தெரிந்து கொண்டிருக்கீங்கப்பா. அப்பா, அதை பற்றிக்கொள்ள, அதை நிறைவேற்ற, இந்த சித்தத்தை நிறைவேற்ற உதவி செய்யுங்க ஆண்டவரே. குமாரன் கோபம் கொள்ளாமலும் வழியிலே நாங்கள் அழியாமலும் இருக்கும்படிக்கு ராஜா உம்முடைய அபிஷேகத்தை எங்களுடைய இருதயத்திலே வையுங்க ஆண்டவரே.
ஆமாண்டவரே.
இருதயத்திலே நீங்க வையுங்க ஆண்டவரே. உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. உமக்கோடான கொடி ஸ்தோத்திரப்பா.
ஆமாண்டவரே.
ஒவ்வொரு ஒரு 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 வார்த்தையில ஆண்டவரே ஏசப்பா, உங்களுடைய தாவீது சொன்னது போல ஆண்டவரே, உம்முடைய பரிசுத்த ஆவியை மட்டும் என்னிடத்துல இருந்து எடுத்துக்கொள்ளாதீங்கப்பா.
எடுத்துக்கொள்ளாதீங்க.
நான் பாவி, என்ன மன்னிங்க.
ஏ
பரிசுத்த ஆவியை என்னிடத்துல எடுத்துக்கொள்ளா கொள்ளாதீங்கப்பா. உமக்கும் எனக்கு இருக்கிற உறவு எந்த நேரத்திலையும் கட்டாவே கூடாது ஆண்டவரே.
ஆமாண்டவரே.
அப்பா, ஒருவர் ஒரே மர கன்றாய் மாற்றும் என்று ஒவ்வொருவராய் நாம் ஒவ்வொரு ஜெபிப்போம். அதற்கு முன்னாலே மகாதேவனுக்காக நாம் ஜெபிப்போம். அந்த காலையிலே காணப்படுகிற காயங்களை மட்டுமாய் கர்த்தர் ஆற்றினாரு. உமக்கு நன்றி சொல்லுவோமா?
நன்றி நன்றி ஆண்டவரே.
இயேசுவே மக்களான ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். தொடர்ந்து அந்த மானுடைய அப்பா, மானுடைய அப்பா உச்ச தலைக்குள்ளாக வைக்கும் ஆண்டவரே. ஏசப்பா, உடைய எண்ணெயை ஊற்றுங்க ஆண்டவரே. அபிஷேகத்தை ஊற்றுங்கப்பா. ஏசப்பா, உமக்கு பயப்படுகிற பயத்தை ஊற்றுங்க ஆண்டவரே. அப்பா, உம்மை துதிக்கணுமே, அந்த வாய் உம்மை துதிக்கணுமே, அந்த வாய் உம்மை பாடணுமே, அந்த வாயில புது பாட்டுகளால் நிரப்பப்படணுமே ராஜா. ஒரு அபிஷேகத்தை அந்த நபருக்குள்ளாக ஊற்றுங்க ராஜா. அந்த காயலை மட்டுமாய் சுகம் கொடுத்தீரப்பா. உமக்கோடான கொடி ஸ்தோத்திரப்பா. ஒரு நல்ல தொடர்ல ஒரு சுகத்தை பலத்தை கர்த்தரை தாருங்க ஆண்டவரே. அப்பா, அந்த குடும்பத்தில் உள்ள பிள்ளைகளுக்காய் செபிக்கிறோம் ஆண்டவரே. ஏசப்பா, தடையெல்லாம் உடையுங்க ஆண்டவரே, தடைகள் எல்லாம் உடையுங்க ஆண்டவரே. ஒருவர் அப்பா ஒருவரை நீர் இழுத்துக் கொள்ளாவிட்டால் உம்மிடத்திலே வருவது அத்தனை கடினம் கர்த்தாவே. இழுத்துக் கொள்ளுங்கப்பா, இழுத்துக் கொள்ளுங்கப்பா. தாயினுடைய கண்ணீரை ஜெபத்தை கேளுங்க. அந்த குடும்பம் முழுவதும் ஆண்டவரே அப்பா உம்மாலே இழுக்கப்பட்டு ராஜா ரட்சிக்கப்பட்டு அப்பா ஆவியால் நிரப்பப்பட்டு கர்த்தாவே நாங்கள் குடும்பம் குடும்பமாய் தேவனுடைய சமூகத்திலே சர்வலோகத்திற்கும் ஆண்டவராய் இருக்கிறதான தேவா தேவனுக்கு முன்பதாக ஆண்டவரே நாங்கள் வந்து கர்த்தாவே ஒலிவ மர கன்றுகளை போல இடது புறமும் வலது புறமும் அப்பா கோடான கோடி தூதர்கள் மத்தியிலே நாங்களும் இருக்க வேண்டுமே தகப்பனே.
ஆண்டவரே, நன்றி ராஜா.
Oh Lord, we praise you, Jesus, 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 Jesus.
hallelujah. சோத்திரிக்கிறப்பா, சோத்திரிக்கிறப்பா. நன்றி ஆண்டவரே, நன்றி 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 இயேசுவே, நன்றி.
உதவி செய்யுங்க அப்பா, உதவி செய்யுங்கப்பா.
சோத்திரம் அப்படி
Jesus. இந்த உலகத்துல கவலை எல்லாம் ஒண்ணும் வேணாம்ப்பா.
லேசான
இருக்கவும் இருக்க இருக்கவும் உண்ண உண்ண உணவும் உடு உ- உடுத்த உடையும் இருந்தா போதும் சொல்லிக்கிறீங்கப்பா. நிறைவான இருதயத்தோடு உம்மை பற்றிக் கொள்ள உதவித்தார் ராஜா.
கிருபை செய்யுங்க ஆண்டவரே.
ஸ்தோத்திரம். அந்த மகளோடு பேசு, பிள்ளைகளோடு பேசு, குடும்பங்களை ஆசீர்வதிப்பீராக.
சோத்திரம்.
நன்றி செலுத்துகிறோம். அவன் மகளை லதாக்காய் செபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, அவளுக்காய் செபிக்கிறோம்ப்பா. தகப்பனும் தாயும் கைவிட்டால் நான் உன்னை ஒருபோதும் கைவிடுவதில்லை என்று சொல்லிக்கிறீங்கப்பா. உடன் பிறப்புகள் ஆண்டவரே அத்தனை பேரும் ஒன்று சேர்ந்து வந்தாலும் ஆண்டவரே அந்த மகளுக்கு அரணும் கோட்டையுமாக நீர் இருக்கிறீங்க. உமக்கு நன்றி அப்பா, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி அப்பா. இயேசுவே, இந்த மாலையுடைய கர்த்தாவே சத்துரு வரும்போது ஆண்டவரே எல்லா செய்வினைகள், வன்கண்கள், பொறாமை ஆவிகள், அகப்ப அபகரிப்பின் ஆவிகள், ராஜா, நீ எல்லாவற்றிலிருந்து விக்கிரகத்தின் ஆவிகளிலிருந்து மகளை விடுவித்து ரத்த கோட்டைகளாக வைக்கும்படியாக செய்கிறேன். ரத்த கோட்டைகளாக வையும் ஆண்டவரே. அவளுடைய போக்கிலே வரத்திலே இப்படி கிருபை கூட இருப்பதா அப்பா. அந்த மகளோட உடைய அப்பா கிருபை கூட இருக்கிறபடியால் உமக்கு நன்றி. அவளுடைய அபிஷேகத்தால் நிரப்புங்கப்பா, தைரியத்தை தைரியப்படுத்துங்கப்பா. யோசுவா போ சொல்றது போல சொல்லுங்க, பலன் கொள்ளு, பலன் கொள்ளு, தைரியமாயிரு சொல்லுங்க. நடத்துங்கப்பா, நடத்துங்கப்பா. நீ பெரியவர், நீ பெரியவர். கர்த்தர் நடத்துறபடியால ஸ்தோத்திரம் கர்த்தாவே. சபையா சபையார் எல்லாரையும் இந்த கடைசி நாட்களில் இந்த கரங்களை கொடுத்து விடுறோம். சபை சபையாய் கொடுக்கிறோம். அதுல பெரியோர் சிறியோரை கொடுக்கிறோம். அதிலே உள்ள வியாதிஸ்தர்களை கொடுக்கிறோம். அதிலே உள்ளதான போதகர்களையும் அப்பா மற்ற எல்லா ஊழியம் செய்கிற மக்களை இந்த கரங்களை கொடுக்கிறோம். Glory, glory. உமக்காக ஒரு ஒரு அடி எடுத்து வச்சா கூட போறோம், நீங்க ஆசீர்வதிக்கிறீங்க. உமக்காக ஒரு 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 கிளாஸ் தண்ணி கொடுத்தா கூட போதும், ஆசீர்வதிக்கிறீங்க. அப்பேற்பட்ட ஆசீர்வாதத்தை கடைசி காலங்களில் பிள்ளைகளை ஊற்றுங்க. எல்லாவற்றிற்குமே உட அறிவடைய உதவி செய்யுங்க. அறிவிலே உணர்வு தாருங்க, உணர்வு தாருங்கப்பா, உணர்வு தாருங்க. இருதயத்திலே உணர்வு உணர்வு தாருங்க, அறிவு தாருங்க. உம்மை இல்லாமல் எங்களால் ஒன்று செய்ய முடியாது. உம்மாலே ஒரு சேனைக்குள் பாய்வோம், மதிலை தாண்டுவோம். ஹல்லேலூயா. ராஜா உமக்கு நன்றி, உமக்கு நன்றி அப்பா. எங்கள் ஒவ்வொரு மீதும் உம்முடைய அபிஷேகத்தை ஊற்றுங்கப்பா. சபையார் யார் மீதும் அபிஷேகத்தை ஊற்றுங்க. நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவர். பிள்ளைகளப்பா, கடைசி காலங்களில் பெரியோர் சிறியோர் மூப்பர் யாரும் தெய்வ தரிசனங்களை சொல்லுவார்கள் சொல்லிக்கீங்கப்பா. இப்படி அபிஷேகம் இல்லாமல் அது பண்ண முடியாது. அபிஷேகத்தை இறக்குறீங்க, நன்றி. உமக்கோடான படி சோதனை கர்த்தாவே. சுரஜினி அம்மா மகனப்பா அந்த நல்ல விஷயமாக கர்த்தாவே அந்த காரியங்கள் சொல்லியிருக்காங்க ஆண்டவரே. அந்த தாயாருடைய அப்பா கர்த்தாவே அந்த வாஞ்சையப்பா பிள்ளைகளுக்கு நிறைவேற்றி தருகிறபடியால நமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். தடைகள்லாம் உடைச்சு போடுறாரு அப்பா. இந்த பிள்ளைகளை ஆண்டவரே உம்மை ஏற்றுக்கொள்ள உதவி தாருங்க, ரட்சிப்பை ஊற்றுங்க அப்பா. உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. இலவசமான ரட்சிப்பு, இலவசமான ரட்சிப்பு, அது எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம். பிள்ளைகள் உணரட்டும், நம்ம ஏற்றுக்கொள்ளட்டும், ஆசீர்வதிக்கப்படட்டும்.
ஆமா ஆண்டவரே,
ராஜா மக்களால் படி ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே, நன்றி செலுத்துகிறோம் ஐயா. அந்த எல்லோருடையும் ரத்த கொட்டைக்குள்ளாக வைங்கப்பா. நம்ம எல்லாம் ஒன்றா சேர்ந்திப்போம். அவர் ஒரு ரெண்டு வார்த்தை சொல்ல போறோம், ரெண்டு வார்த்தை. ஆண்டவரே உங்களுடைய சித்தப்படி எங்களை கூட்டி சேர்த்தீங்கப்பா, உமக்கு ஸ்தோத்திரம் கர்த்தாவே. நம்முடைய ஆவியால எங்களை நிரப்புங்கப்பா. இரவு பகலும் ஆண்டவரே இந்த வேதத்தில் தியானமாய் இருந்து அப்பா உம்மை பற்றிக்கொள்ள ஒரு உதவி தாங்க. இரவு பகலும் ஒரு கிருபை தாருங்க ஆண்டவரே. அபிஷேகம் ஆண்டவரே, அந்த அபிஷேகம் அப்பா எண்ணெய் குறையாதபடி ராஜா, எண்ணெய் குறையாதபடி ராஜா, எண்ணெயை ஊற்றிக்கொண்டு புதுப்பிங்க ஆண்டவரே. எண்ணெயை ஊற்றுங்க ஆண்டவரே, எண்ணெயை ஊற்றுங்க ஆண்டவரே, எண்ணெயை ஊற்றுங்கப்பா, எண்ணெயை ஊற்றுங்க அப்படின்னு செவிப்போம். அப்படி போது எண்ணெயிலே அபிஷேக அபிஷேகத்திலே நாம் நிரப்பப்படுவோம். ரெண்டாவது, இந்த வரப்போறதான தேர்தலுக்காக ஜெபிக்கலாமா? வரப்போற தேர்தலுக்காக எல்லாரும் ஜெபிக்கலாமா?
ஒரு ரெண்டு ரெண்டு வார்த்தை சொல்லி ஜெபிக்கலாமா?
ஆமா ஆண்டவரே, உமக்கு நன்றி.
இயேசுவே, நம்முடைய அபிஷேகத்தால் நிரப்போம், என் வீட்டு அபிஷேகத்தால் நிரப்போம். அப்பா, இந்த வரப்போ தேர்தலுக்காக ஜெபிக்கிறோமா? அது உண்மையும் நேர்மையுமாய் நடக்கணுமே, உமக்கு சித்தமானவர்களை நீங்க கொண்டு வரணுமே. நாங்கள் விடுதலையோடுமே ஆராதிக்கணுமே. எங்கள் தேசம் விடுவிக்கப்படணுமே. எங்கள் தேசம் அப்பா அந்த விக்கிரக காரியங்கள் விடுவிக்கப்படணுமே. ஒவ்வொருவரையும் விடுவீங்க, விடுவீங்கப்பா, விடுவீங்கப்பா.
ஆண்டவரே,
சென்ட்ரல்ல ஆளுகிற ஒவ்வொரு மக்களும் ஆண்டவரே ஒரு உண்மையின் ஆவியை ஊற்றுங்க ராஜா. விக்கிரகத்தின் ஆவிகளை நசரேயனாகிய வல்லமையுள்ள இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஓ வானத்தின் அக்கினியோடு சுட்டெரிக்கிறோம், சுட்டெரிக்கிறோம், சுட்டெரிக்கிறோம் ஆண்டவரே.
பரலோகத்தில் செய்யப்படுவது பூமியில செய்யப்படுவதாக ஆண்டவரே.
அந்த முறுமுறு இழந்த ராஜா ஆண்டவரே அப்பா கர்த்தாவே, அவனமாகவே கர்த்தாவே மோடியிலிருந்து அமித்ஷா, நிர்மலா சீதாராமன் மற்ற எல்லா ஒவ்வொரு மீதும் அக்கினி போடுகிறோம் ஆண்டவரே, அக்கினி போடுகிறோம், அக்கினி போடுகிறோம் ஐயா, அக்கினி போடுகிறோம், வானத்தில் அக்கினி போடுகிறோம் ஆண்டவரே.
வருவதாக வருவதாக இயேசுவே ஆமா ஆண்டவரே, மோடியை சந்திங்க ஆண்டவரே, மோடியை சந்திங்க ஆண்டவரே.
அப்பா அவங்க நம்புறதுதானே அந்த எல்லா விக்கிரக கோட்டைகளை தேவ உடைப்பீரா, விக்கிரக கோட்டைகளை உடைப்பீரா, ஆவிகளை அழிப்பீரா, அவர்கள் வல்லமையை அழிப்பீரா, வல்லமையை அழிப்பீரா, வல்லமையை அழிப்பீரா, வல்லமையை அழிப்பீரா, விக்கிரகத்தின் வல்லமையை அழிப்பீராக. அவை ஒன்றுமில்லை, கல்லும் மண்ணும் எங்கள் கடவுள் அல்ல. நீ ஜீவன தேவன், ஜீவன தேவன். அப்பா ஏழு உலகங்களுக்கும் ஏழு உலகங்களுக்கும் ஏழு சர்வலோகத்திற்கும் ஆண்டவராய் இருக்கிற எங்கள் தேவன். ஹல்லேலூயா. தமிழ்நாட்டுக்காய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே,
தமிழ்நாட்டுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தமிழ்நாட்டுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம், ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
தமிழ்நாட்டுக்காய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
தமிழ்நாட்டு எல்லையெல்லாம் ரத்தத்தை ரத்தத்தை தெளிக்கிற ஆண்டவரே.
அப்பா உமக்கு நன்றி அப்பா. கர்த்தாவே, இந்த வங்கதேசத்தை காணப்படுகிறதான ஆண்டவரே அப்பா, அந்த மக்கள் அவங்க அவங்களுடைய காரியம் அப்பா அங்கே வருகிறதா நாளைக்கு ஆண்டவரே இயேசுவே கர்த்தாவே, அங்கே ஆண்டவரே வருமுறை திங்கட்கிழமை ஆண்டவரே கர்த்தாவே அங்குள்ள காரியங்களையும் ஆண்டவரே சப்பா எல்லா பிசாசினுடைய தந்திரங்கள், அதனுடைய மந்திரங்கள், அவருடைய பொய்கள் எல்லாம் அழித்து நிர்மூலமாக்குகிறார்.
ஆமா ஆண்டவரே, போதை பழக்கத்துக்கு போதை அடிமைகளை வாழ்கிற ஒவ்வொரு ஜெபிக்கிறேன் இயேசுவே, அப்பா உமக்கு சோத்திரம், உமக்கு சோத்திரப்பா. இயேசுவின் நாமத்தினால நிர்மூலமாக்கி போடுங்க ஆண்டவரே. போடுங்க, சொல்லுங்க, போடுங்க. எல்லா அழிக்கப்படுவதாக, அழிக்கப்படுவதாக ஆமா ஆண்டவரே, அது ஒன்று வாய்க்காது போகணும், செயலற்று போகணும்.
அழித்து போடுங்கப்பா.
இயேசு
பிரயாசங்கள் ஒன்றும் அப்பா கர்த்தாவே ஈடேறாது படிக்கிறாரா.
ஆமா ராஜா, கிருபை செய்யுங்க, கிருபை செய்யுங்க, கிருபை செய்யுங்க.
தேவநாமம் விளங்க வேண்டுமே.
நாமம் ஆண்டவரே மையப்பட ஆண்டவரே, ஊற்று ஊற்றும் ஆண்டவரே, ஊற்றும் ஆண்டவரே.
அங்கே உடைய எண்ணெயை ஊற்று ஆண்டவரே. அங்கே எலியாவை அக்கினியை தேசத்துல போடுங்க ஆண்டவரே. உமக்கு விரோதமாய் வருகிறவர்களை எழும்புகிறவர்களை அப்பா எலியாவின் அக்கினி இறங்கி அழித்தது போல தேவனே, தேவனே ஜெபத்தை கேட்கிறவரே இயேசுவே இறங்கும் ஆண்டவரே, இறங்குங்கப்பா.
இறங்க வேண்டும் ஆண்டவரே, இறங்க வேண்டும் ஆண்டவரே. சோத்திரம், சோத்திரம். எப்படியா செய்வீர்கள் நன்றி நன்றி ஆண்டவரே. இறங்குவீராகப்பா, இறங்கும் ஆண்டவரே, இறங்கும் ஆவியானவரே.
அப்பா கர்த்தாவே, அப்பா அடை அப்பா கர்த்தாவே வழிகள் அப்பா வாசல்கள் அடைவிடாதபடிக்கு ஆண்டவரே ஒரு திறன் கொண்ட வாசலை வைங்க உம்முடைய பிள்ளைகளை உங்களுடைய அப்பா பரம அப்பா பரம பாதுகாப்புள்ள பாதுகாவலுக்குள்ளாக வைங்க.
ஆண்டவரே சோத்திரம், சோத்திரம். நன்றி ஆண்டவரே. சோத்திரம், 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 சோத்திரம். வைங்க ஆண்டவரே, வைங்க ஆண்டவரே. இந்த வாசனை கட்டாய வைத்து ஆண்டவரே ஆண்டவரே, ஒருவர் ஒருவர்
உங்களுடைய பிள்ளைகளை விரோதமாக எழும்புகிற கைகள் நிறுத்த நிறுத்தப்பட வேண்டுமே.
வேண்டும் இயேசுவே.
உமக்கு விரோதமாக எழும்புகிற கைகள் நிறுத்தப்படட்டும்.
ஆமா ஆண்டவரே, ஆமென், ஆமென்.
உமக்கு விரோதமாய் பேசுகிற வாய்கள் நிறுத்தப்படட்டும்.
சோத்திரம் ஆண்டவரே, சோத்திரம் ஆண்டவரே, சோத்திரம் ஐயா. சந்திங்கப்பா, தொடுங்க ஆண்டவரே.
நன்றி அப்பா. தமிழ்நாட்டை ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
ஜெபிக்கிற ஆண்டவரே.
இப்பொழுது ஆளுகிற மக்களை உங்க கரங்களில் கொடுக்கிறோம் ஆண்டவரே.
ஆமா ஆண்டவரே, ஆளுகிற ஒவ்வொரு கரங்களில் ஆண்டவரே, ஆண்டவரே, ஆமாண்டவரே, சோத்திரம்.
உண்மையும் நேர்முமான நேர்மையுமாய் ஆண்டவரே அவர் செயல்பட உதவி தாருங்கப்பா. அவளுக்கு விரோதமாக எழும்புகிற காரியங்களை அழித்து நிர்மூலமாக்குகிறோம், நிர்மூலமாக்கி போடும் ராஜா.
ஆமென்.
அப்பா, அந்த உலகத்திலே உள்ள தமிழ்நாட்டிலே உள்ள ராஜா எல்லா அந்தகாரத்தின் சக்திகள், அந்தகாரத்தின் சக்திகள் அப்பா, விக்கிரகத்தின் ஆவிகள் ராஜா, அந்த தள்ளுள்ள பேயின் காரியங்கள் அப்பா, எல்லாவற்றையும் அதனுடைய வல்லமைகளை ஆண்டவரே நசரேயனாகிய வல்லமையுள்ள இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலும் ஆண்டவருடைய வல்லமையுள்ள வார்த்தையினாலும் ஆண்டவரே அப்பா நாங்கள் அழித்து நிர்மூலமாக்குகிறோம் அப்பா, அழித்து நிர்மூலமாக்குகிறோம்.
ஆமா ராஜா, சோத்திரம். ஆமாண்டவரே, அவருடைய கிரியைகளை அழிக்க ஆண்டவரே, அது ஆண்டவரே, எந்த செயலற்று நாமம் மையப்படுவேன் ஆண்டவரே. ஸ்தோத்திரம். ஆளுகை செய்வேன் ஆண்டவரே.
வானத்தின் அக்கினி கொண்டு சுட்டெரிக்கிறோம். சுட்டெரிப்பின் ஆவியை ஏறுவீராக. எங்கள் நாட்டை அப்பா சுத்திகரியும் ஆண்டவர், நாட்டை சுத்திகரியும் ஆண்டவர்.
ஆமென். ஸ்தோத்திரம்.
அக்கினியில அப்பா கர்த்தாவே, அப்பா கர்த்தாவே, எல்லா அந்த அந்த வஞ்சக ஆவிகள்ல எல்லாம் ஒரு ஒரு சுத்திகரிப்பை தாருங்க ஆண்டவர். விக்கிரகத்தின் ஆவிகளிலிருந்து ஒரு சுத்திகரிப்பை தாருங்க ஆண்டவர்.
ஆமென்.
உமக்கு முன்பதாக யாருக்கும் அதிகாரம் இல்லை ராஜா.
ஆண்டவரே சோத்திரம்.
நீ சகல அதிகாரம் படைத்த தெய்வம், நீ சொல்ல ஆகும், நீ கட்டளையிட நிறுத்தும்.
ஆமாண்டவரே, ஆமாண்டவரே, ஆமென்.
கர்த்தர் அப்படி செய்ய போகிற தேவன் உமக்கு சித்தமானவர்களை கொண்டு வரப்போகிற தேவன்.
சோத்திரம். ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரம்.
அப்பா திறவுண்ட வாசல் அடைபடாதபடி காத்தருளும்.
இயேசுவே.
இயேசுவே ஊழியங்கள் எந்த விதத்திலையும் தடைபடாமல் இருக்கத்தக்கதாக ஆத்துமாக்கள் ரட்சிக்கப்படும்.
ஆமாண்டவரே, ஸ்தோத்திரம். இயேசு.
தேவனே நீ கிரியை செய்கிறார்.
ஸ்தோத்திரம்.
தேவனே நீ கிரியை செய்ய மாட்டார்.
ஆமென்.
தேவனே உம்முடைய நாமம் மகிமைப்படுவதாக.
செய்யப்படணும்.
தெய்வமே ஒவ்வொரு வாயிலேயும் உம்முடைய நாமத்தை எழுதுவீராக.
ஆமாண்டவரே,
இயேசு என்ற நாமம் ஒவ்வொரு வாயிலையும் நாவிலும் எழுதப்படட்டும், இருதயத்தில் எழுதப்படட்டும், சிந்தையில் எழுதப்படட்டும்.
ஆமாண்டவரே, போடுங்கப்பா, அப்படி வார்த்தை போடுங்க ஐயா, அப்படி வார்த்தை கூட போடுங்க. ஆமென். வார்த்தை போடுங்கப்பா.
தடைகளை உடை சுத்தரி
இயேசுவே துதிக்கிறேன். நன்றி ஆண்டவரே. செய்கிற
இயேசுவே உமக்கு நன்றி அப்பா, உமக்கு நன்றி அப்பா.
நான் விசுவாசிக்கிறேன், விசுவாசிக்கிறேன்.
இவர்களுக்காக நான் தொடர்ந்து ஜெபிக்கிற ஆவி ஒரு ஜெப ஆவி இவர்களுக்குள்ளாக ஊற்றும் ஆண்டவரே.
ஆரோக்கியமாக வாழும்படிக்கு உதவி ஊற்றுங்க ஆண்டவரே. சோத்திரப்பா, கிருபை கொடுங்க
அப்பா பிள்ளைகளுக்காக அப்பா ஜெபிக்கிற ஒரு ஆவி ஒவ்வொருவருக்குள்ளாக ஊற்றும் ஆண்டவரே.
ஜெபிக்கிற ஆவியை ஊற்றுங்க ஆண்டவரே.
நாங்கள் எங்கள் பிள்ளைகள் ஆசீர்வாதம் அது மட்டும் ஜெபம் இல்லை கர்த்தாவே, தேசத்திற்காக அழிந்த ஒரு ஆத்துமாக்களுக்காக அப்பா கண்ணீரோடு ஜெபிக்கிற ஒரு ஆவியை எங்கள் ஒவ்வொருவருக்குள்ளாக தாரும் ஆண்டவரே.
இயேசுக்கம். ஆண்டவரே சோத்திர ராஜா, நலமான ஜெபம் ஆண்டவரே, அழித்துக் கொள்வதாக ஜெபிக்கிறவரே, திறப்பட கர்த்தன் ஆண்டவரே, ஜெபிக்கிற ஆண்டவரே, இயேசுவே துதிக்கிற இப்படிப்பட்ட ஒரு ஆத்தும பாதிப்பு மாற்றுங்க ஆண்டவரே.
பார்க்கிறோம் ஆண்டவரே, நேற்றைய தினத்தில் ஒரு ஆண்டவர் ஏதோ ஒரு மனிதன், ஒரு கர்த்தா வயதான மனிதனை வைத்துக் கொண்டு எத்தனை பேர் கண்மடி முடித்தனமாக ஆண்டவரை அப்பா ஓடிக்கொண்டிருக்கிறார்கள்.
ஆத்துமாக்களுக்கு ஓட்டத்தை தொடுங்க ஆண்டவரே. இயேசுவே. ஆமா ராஜா, துதிக்கிறோம், துதிக்கிறோம். சோத்திரம்.
அந்த செத்து போன மனுஷன் செத்தாவி என்ன செய்ய முடியாது, அதுவே இப்படி ராஜ்யத்துல வர முடியாது.
நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே.
அதை வணங்கி ஓடுகிறார்கள் ஆண்டவரை.
ஜெபிக்கிறோம். ஆமா ஆண்டவரே, சோத்திர சோத்திர சோத்திர.
தெளிந்த புத்தியை தாருங்க ஆண்டவரை, தெளிந்த புத்தியை தாருங்கப்பா.
ஓரங்களை தெளிவான சிந்தையை கொடுங்க, தெளிவான சிந்தையை
அப்பா உண்மையான வெளிச்சத்துக்கு வர உதவி செய்யுங்கப்பா. அவருடைய குருட்டாட்டங்களை எல்லாம் மாற்றுவீராக, எல்லாம் இருட்டிலேருந்து வெளி கொண்டு வருவீராக.
மாற்றுங்க. ஆமாண்டவரே, சோத்திர சோத்திர.
ராஜா உமக்கு நன்றி, உமக்கு நன்றி அப்பா.
ஆமா ராஜா, சோத்திரம். நன்றி.
கர்த்தரை நடத்துறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
வேண்டாம் சோத்திர சோத்திர. நன்றி அப்பா, நன்றி.
நன்றி செலுத்துகிறோம். ஹல்லேலூயா.
சோத்திரம்.
கொடான கோடி ஸ்தோத்திரம். தொடர்ந்து நடத்துகிறார்.
ஆமாண்டவரே, சோத்திரம்.
இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் ஜெயம்.
ஆமென்.
இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் ஜெயம்.
ஜெயம், ஜெயம், ஜெயம்.
இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் ஜெயம். இயேசுவின் மூலம் கேட்கிறோம் பிதாவே.
ஆமென், ஆமென்.
இப்போ யாரும் யாராவது ஒருத்தர் பியூலா மீனவர் கூட இந்த தேர்தலுக்காக ஒழுக்கமாக ஜெபிக்கும்படியாக கேட்கப்படுகிறது. நம்ம யாரும் ஜெப நிலையில் இருப்போம்.
ஆமா ஆண்டவரே, சோத்திரம், சோத்திரம், சோத்திரம்.
ஆவிகளாக நிறைந்து எல்லாரும் சேர்ந்து அவங்களோட கூட தேர்தலுக்காக ஜெபிப்போம்.
நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி அப்பா. சோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம்ப்பா,
வல்லவரே,
ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே.
ஸ்தோத்திரம் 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 ராஜா.
ஒருவரும் சேரக்கூடாத ஒளியிலே நீர் வாசம் பண்ணுகிற தேவனே, நாங்கள்
துதிக்கிறோம். ஆமாண்டவரே,
ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த தேர்தலை கூட உங்க கரங்கள் நாங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம்
ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்
ஆமென்
ஆண்டவரே.
ஸ்தோத்திரம் ராஜா.
ஆமென்.
ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை நியமிக்கிற தேவன் நீர் ஆண்டவரே, உம்மை
ஆமாண்டவரே, இயேசுவே, நன்றி
இயேசுவே.
ஸ்தோத்திரிக்கிற ஆண்டவரே. இந்த தேர்தல்
ஆமாண்டவரே,
தமிழ
நடத்துகிறதான ஆண்டவரே,
நன்றி
ஷாலரபா.
ஒவ்வொருக்கும் ஞானத்தை தேவன் கட்டளையிட வேண்டுமா ஜெபிக்கிறோம்
ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்.
ஆண்டவரே. உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். சரியான முறையில ஆண்டவரே தேர்தல் நடக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
ஆண்டவரே, உமக்கு நன்றி அப்பா. ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம்.
ஆமென்.
இயேசப்பா, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம்.
ஆமா ராஜா, உம்மை துதிக்கிறோம்.
இதற்காக நடத்துகிறதான யாகங்கள் இயேசுவின் நாமத்தினால்
இயேசுவே.
ஆமாண்டவரே, இயேசு நாமத்தில்.
கர்த்தர் முடக்குவீராக, கர்த்தர்
ஆமா
ஹல்லேலூயா ஹல்லேலூயா.
முடக்குவீராக, கர்த்தர் முடக்குவீராக.
காரியங்கள்.
மாந்திரங்கள் இதற்காய் நடக்கிறதான மாந்திரங்கள் இயேசுவின் நாமத்தினால் கர்த்தர்
ஆமாண்டவரே, ஆமா ராஜா, ஆமாண்டவரே, ஒன்று
கைகரப
நீங்க முடக்க வேண்டுமா
வாசிக்கிட்டு போகணும் ஆண்டவரே,
ஜீசஸ்
ஜெபிக்கிறோம்.
ஸ்கூல் போகணும்,
மௌரா ஷாபா
இயேசுவின் நாமத்தினால் முடக்குவீராக,
போயிட்டு போகணும் ஆண்டவரே.
ஷபரப மாமர சாத்ரப
முடக்குவீராக, முடக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. இதற்காக ஆண்டவரே ஏவல்கள் பலிகள் ஆண்டவரே செலுத்துகிறார்கள் ஆண்டவரே.
ஷெகேபெல வாகாபரப
இதெல்லாம் இயேசுவின் நாமத்தினால் தேர்தலுக்கு விரோதமாய் செயல்படுகிற ஆண்டவரே எல்லா
ஷபா பாபா பாபா
அவர்கள் நாமத்துக்கு சோத்திரப்பா, நன்றி நாமத்துக்கு சோத்திரம்.
தந்திரங்களையும் இயேசுவின் நாமத்தினால் கர்த்தர் முடக்க
ஓ
ஆண்டவரே,
வேண்டுமா ஜெபிக்கிறோம்
ஷபா பாபா
காக்கப்பட வேண்டும். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம்.
ஆண்டவரே. நீர் முடக்குகிற தேவன், நீர் முடக்குகிற தேவன் ஆண்டவரே.
ஆமாண்டவரே, ஆமாண்டவரே, இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம்.
நீர் முடக்க போ முடக்கி போடுங்க தகப்பனே.
சோத்திரம் ஆண்டவரே, சோத்திரம் ராஜா, நன்றி ஆண்டவரே, செய்கிறோம்.
அப்பா, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். பலி செலுத்துவது ஆண்டவரே, மனித பலி கூட செலுத்துகிறாங்க ஆண்டவரே.
சோத்திரம் சோத்திரம். ஆமாண்டவரே, இயேசுவே, துதிக்கிறோம் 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 துதிக்கிறோம்.
இதை எல்லா ஆண்டவரே இயேசுவின் நாமத்தினால் கர்த்தர்
ஆமாண்டவரே, சோத்திரம் சோத்திரம்.
நிர்மூலமாக.
முடக்கி போட வேண்டுமா ஜெபிக்கிறோம்
முடக்கப்பட வேண்டும் இயேசுவை நாம
ஆமென்.
ஆண்டவரே.
துதிக்கிறோம்.
உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே.
ஆமாண்டவரே, உமக்கு நன்றி
நீர் யாரை கொண்டு வர சித்தமோ
ஜீசஸ்.
இயேசுவே.
அவர்களை கொண்டு வர வேண்டுமா ஜெபிக்கிறோம்.
ஆண்டவரே,
தேர்தலை
ஸ்தோத்திரம்.
ஆமென்
ஆசீர்வதிங்க ஆண்டவரே.
ஹல்லேலூயா.
தேர்தல் மேல் உங்க கரம் தொட வேண்டுமா ஜெபிக்கிறோம்
ஆமென் ஆண்டவரே, சோத்திரம் ராஜா. காரியங்களை
ஆமென்.
ஆண்டவரே.
மாறுதலாய் முடிக்க செய்கிறவரே, துதிக்கிறேன்.
ஒவ்வொரு ஆவியானவரே மிஷின் மேல் இயேசுவின் ரத்தத்தை நாங்கள் வைக்கிறோம் ஆண்டவரே.
ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்
ஆண்டவரே, யாரும் கள்ள ஓட்டு போடக்கூடாது
ஆமாண்டவரே,
ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம்
ஆண்டவரே. நேர்மையாய் போட கர்த்தர் உதவி செய்ய வேண்டுமா கர்த்தர் நீங்க அதெல்லாம் தடுத்து நிறுத்த வேண்டுமா நாங்கள்
நன்றி நன்றி ஆண்டவரே.
ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்.
ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, ராஜாக்களை நியமிக்கிற தேவன் நீர்
ஹல்லேலூயா.
ஆமாண்டவரே, உமக்கு
ஸ்தோத்திரம்.
ஆண்டவரே. உம்மை
நன்றி.
மௌரா ஷலரபா ஓராஷா கபாலகல.
ஸ்தோத்திரிக்கிறோம். எங்க தேசத்துக்காக இந்த கரத்தை நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. மனம் இறங்குவீராக, எங்க தேசத்துக்கு இறங்குங்க ஆண்டவரே.
ஆமென் ஆமென்
எங்க தாய்நாடுக்கு இறங்க வேண்டாமா ஜெபிக்கிறோம்.
ஆமாண்டவரே, ரவி வீரகா
ஆமென்.
எங்க பாரத தேசத்துக்காக இந்த கரத்தை
ஹல்லேலூயா.
ஹalleluya.
ஓ
சோத்திரிக்கிறேன் ராஜா,
நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
ஜீசஸ்.
திறப்பில நிக்கிறோம்,
ஹல்லேலூயா
ஆமாண்டவரே, ஆமென் ஆமென்
திறப்பில நிக்கிறோம், திறப்பில
ஹல்லேலூயா
ஆமென் ஆமென்.
நிக்கிறோம் ஆண்டவரே.
ஹல்லேலூயா ஹல்லேலூயா ஹல்லேலூயா.
வெற்றியை தருகிற தேவன், வெற்றியை தருகிற தேவன், வெற்றியை தருகிற தேவன் ஆண்டவரே, நீ வெற்றியை தருகிற தேவன் ஆண்டவரே.
ஸ்தோத்திரம். மௌரா ஷபா பாபா பாபா.
நன்றி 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 ராஜா.
ஆமென்.
அப்பா, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம்.
ஆமாண்டவரே, வாங்கே வீராக கிருபை
இந்த தேர்தலில் ஆண்டவரே
ஸ்தோத்திரம்
செய்வீராக ஆண்டவரே.
நீ ஜெயத்தை தர
ஆமாண்டவரே,
ஸ்தோத்திரம்.
வேண்டுமா ஜெபிக்கிறோம்.
ஆவியானவரே, உம்மை துதிக்கிறேன் ராஜா.
ஓ ரபா
வெற்றியை தர வேண்டுமா
நீர் வாரும்
ஷபா பாபா பாபா பாபா.
ஜெபிக்கிறோம்.
ஆவியானவரே. சோத்திரம் ஐயா, சோத்திரம்
ஆளுகை செய்கிற
ஓ
ஐயா.
தேவனே, இந்த கரங்கள் நாங்கள் ஒப்பு
ஜீசஸ்.
ஆகக்கூடாது ஒன்றும் இல்லை ஆண்டவரே.
கொடுக்கிறோம் ஆண்டவரே.
சோத்திரம்
ஹல்லேலூயா.
மக்களுக்கு நல்ல திட்டத்தை கொண்டு வருகிற ஒரு
சோத்திரிக்கிறேன் ராஜா. ஹalleluya.
ஆமென்
தலைவரை கொண்டு வாங்க.
முகமுகமாக ஜெபிக்கிறேன்.
மக்கள் மேல் அன்பு செலுத்துகிற தலைவரை கொண்டு வாங்க.
ஹalleluya. ஸ்தோத்திரம். ஆமாண்டவரே,
ஆமென்.
மக்களை நேசிக்கிற தலைவரை கொண்டு வர
ஆமாண்டவரே,
ஸ்தோத்திரம்
வேண்டுமா
கொண்டு வராங்க, கொண்டு வாங்க,
ஸ்தோத்திரம்
ஜெபிக்கிறோம்
கொண்டு வாங்க ஆண்டவரே.
ஸ்தோத்திரம்.
ஆண்டவரே. உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே.
ஆமா ராஜா, அம்மை துதிக்கிறோம்
ரமரஷா
ஆவியானவரே,
துதிக்கிறோம் துதிக்கிறோம்.
பாபா பாபா பாபா.
விசேஷமா கிறிஸ்துவ பிள்ளைகளுக்காக கரத்தை
ஸ்தோத்திரப்பா. ஆமாண்டவரே, காரியங்கள் மாறுதலாய் முடிக்க
ஓரிபிஷா பாபா பாபா பாபா
கொடுக்கிறோம். நாங்கள்
செய்கிறவரே, உம்மை துதிக்கிறேன்.
பாபா.
ஒதுக்கப்படுகிறோமே
எனக்கு அந்த ஜெபத்தை
ஓரா
ஆண்டவரே,
கேட்டீங்களா ஆண்டவரே?
ஷலா ரிபா ரபா கபா
எங்களால சுவிசேஷம் அறிவிக்க
இயேசுவே, உம்மை துதிக்கிறேன்.
லபா ரியா
முடியாம
இயேசுவே ஜெபத்தை
கபா லபா கபா.
தடைப்படுகிறது.
கேட்டவரே, உம்மை ராஜா.
இதையெல்லாம் நாங்கள் சமூகத்தில் வைக்கிறோம் ஆண்டவரே.
சுருக்கட்டுமா நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே.
Kamira Shaka Baba.
அப்பா, நீ கண்ணோக்கி
ஆமாண்டவரே, நீர் தடுக்கணும் ஆண்டவரே,
Oriba Shaka
பாருங்க. இந்த தேர்தல்
நீ தடுக்கணும்
Baba
மூலம் ஒரு
ஆண்டவரே, நாம
Baba.
அற்புதத்தை தேவன்
மையப்படும் ஆண்டவரே.
Kamira
நடப்பிக்க வேண்டுமா
சோத்திர ராஜா.
Shaka Baba
ஆமாண்டவரே,
ஜெபிக்கிறோம்.
Baba Baba Baba.
செய்யுங்க ஆண்டவரே.
நீர் நடப்பிக்கிற தேவன், நீர் நடப்பிக்கிற தேவன்
சேமிக்கு நன்றி நன்றி நன்றி.
Maura
ஆண்டவரே.
ஹல்லேலூயா. ஓ Rafah Rafah
Shaba Baba Baba.
ஆவியானவரே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம்.
ரபா ரிக்கா ரபா நிக்கா ரபா ரபா.
சாத்தானுடைய திட்டங்கள் எல்லாம் இயேசுவின் நாமத்தினால் கர்த்தர்
ஆமாண்டவரே, ஒன்றுமில்லாத போகணும் ஆண்டவரே,
முறிக்கப்படுவதாக.
முறியடிக்க வேண்டுமா.
ஒன்றுமில்லாத போகணும் ஆண்டவரே, செயலற்று போகணும்
ஆமென்.
அவன் தந்திரங்கள்
ஆண்டவரே.
ஹல்லேலூயா.
எல்லாம் தகர்க்கப்படும்
இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம்.
இயேசுவின் நாமத்தினாலே.
ஆண்டவரே.
ஹல்லேலூயா.
இயேசப்பா, தேவ சித்தம் நிறைவேறட்டும், தேவ
ஆமாண்டவரே, சோத்திர சோத்திர
ஸ்தோத்திரம்,
திட்டங்கள் நிறைவேறட்டும்
ஆமாண்டவரே, சோத்திர
ஸ்தோத்திரம்.
ஆண்டவரே. உம்முடைய சித்தம் நிறைவேற வேண்டுமா நாங்கள்
சோத்திர சோத்திர. ஆமாண்டவரே, நிறைவேறணும் ஆண்டவரே,
ஆமென்.
ஜெபிக்கிறோம்.
நிறைவேறணும் ஆண்டவரே.
ஹல்லேலூயா.
ஆவியானவரே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே.
ஆமாண்டவரே,
உம்மை துதிக்கிறோம்
ஸ்தோத்திரம்.
சோத்திர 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 சோத்திர.
ஆண்டவரே. உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் இலவசத்தை எதிர்பார்த்து ஆண்டவரே இல்ல
நன்றி ஆண்டவரே, ஜெபத்தை கேட்கிறவரே
ஹல்லேலூயா.
ஆண்டவரே, ஆவியானவரே, இந்த
ஸ்தோத்திரம்,
ஆமாண்டவரே, நன்றி ராஜா.
சுவிசேஷம் அறிவிக்கப்படணும்.
சோத்திரம் அறிவிக்கப்படணும்.
எங்க தேசத்துல உம்முடைய சுவிசேஷம்
ஸ்தோத்திரம்.
ஆமாண்டவரே, தடைகள் தடைகளை கொண்டு
அறிவிக்கப்படணும் ஆண்டவரே.
ஹல்லேலூயா.
வர பொல்லாத கிரியைகள் அழிக்கப்படுவதாக.
அப்பா, இதுக்கு வழி வாசலை தேவன் திறந்து கொடுக்க வேண்டுமா
சோத்திரம். திறந்து கொடுத்தீர், திறந்து கொடுங்க
ஸ்தோத்திரம்,
ஜெபிக்கிறோம்.
ஆண்டவரே.
ஸ்தோத்திரம்.
சேம துதிக்கிறேன் ராஜா.
ஆவியானவரே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த தேர்தலை உம்முடைய கரங்களில் முழுமையா
ஆமாண்டவரே, அடைக்கப்பட்ட வழிகளை திறந்து
ஹல்லேலூயா.
முழுமையா எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே.
கொடும்படி ஆண்டவரே, கொடுக்கப்பட வேண்டும் ஆண்டவரே.
எங்களை ஒப்பு
ஆமா ராஜா, உம்முடைய பிள்ளைகளுக்கு
ஹல்லேலூயா.
கொடுத்து நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
விரோதமாக உருவாக்கப்படுகிற எந்த
ஸ்தோத்திரம்.
இதை கொண்டு வாங்க, நல்ல எம்பிகளை கொண்டு வாங்க,
ஆயுதங்களும் வாய்க்காத போகணும் ஆண்டவரே. சேம துதிக்கிறேன்.
ஆமென்,
எம்எல்ஏ கொண்டு வாங்க,
ஆமாண்டவரே,
ஆமென்,
முதலமைச்சரை கொண்டு வாங்க, நல்ல
சோத்திரம் ராஜா.
ஆமென்,
கவுன்சிலரை கொண்டு வாங்க
ஆமாண்டவரே, சோத்திரம்.
ஆமென்.
சேம துதிக்கிறோம் துதிக்கிறோம்.
ஆண்டவரே. இந்த கரங்களில் நாங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம்.
நன்றி நன்றி ஆண்டவரே. சோத்திரம்
கர்த்தர் பெரிய
ஸ்தோத்திரம்பா
ஸ்ரீ சோத்திர சோத்திர சோத்திர
காரியங்களை செய்வீராக.
இயேசுவே.
சோத்திரம் ஐயா.
கன மகிமை உமக்கே சொந்தம்.
ஆமென் ஆமென். ஆண்டவரே சோத்திர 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 சோத்திர.
மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நல்ல பிதாவே.
ஆமென்.
ஆமென்.
சோத்ரே சோத்ரி, என் முழுமே நாமத்தை சோத்ரி.
என் முழுமே பரிசுத்த ஸ்தோத்ரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி.
என் ஆத்துமாவே கர்த்தரை சோத்ரி. கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை
கர்த்தர் செய்த சகல
அவர் உன் அக்கிரமங்களை மன்னித்து உன் நோய்களை குணமாக்கி உன் பிராணனை அழிவுக்கு
நோயெல்லாம் குணமாக்கி பிராணனை அளவுக்கு
பிராணனை அழிவுக்கு விலக்கி கிருபையினால்
கிருபையினால் எனக்கு
கிருபையினாலும் முடிசூட்டி
எனக்கெல்லாம் நன்மையால்
நன்மையினால் உன் வாயை
நன்மையினால் வாயை திருப்தியாக்கும்.
வாயை திருப்தியாக்குகிறார்.
சமானமாய்
கழுகு சமானமாய் வயது திரும்ப வாழ வயது
கழுகுக்கு வயது திரும்ப வாழ
ஆகும்.
போல் ஆகிறது.
ஆகிறது.
அவருக்கு நீதி
ஆமென்.
கொடுக்கப்படுகிற யாவும் நீதி நியாயம்.
நியாயம் சோத்திரிக்கிறேன்.
ஆமென்.